காட்டுக்குள்ள வரி குதிரை ஒண்ணு உணவு தேடி போயிட்டு இருந்ததாம். ரொம்ப தூரம் போனதுல காட்டுல வழி மாதிரி போயிடுச்சாமா. சரி, வழி எப்படியாவது கண்டுபிடிச்சு தன்னோட வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரி குதிரை காட்டுல நடந்து போய்க்கிட்டே இருந்ததாம். இப்ப வந்துரும் வீடு, இப்ப வந்துரும் வீடுன்னு சொல்லி அது காட்டோட நடுப்பகுதிக்கே போயிடுச்சாமா. அப்ப அது போயிட்டு இருக்கும்போது அதுக்கு ரொம்ப பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சாம். அங்க ஒரு பெரிய புல்வெளி பசுமையா இருந்ததாமா. அந்த புல்வெளிக்கு பக்கத்திலேயே ஒரு ஆறு ஓடிட்டு இருந்ததாமா. சரி, சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சு கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு திரும்ப நம்ம வழியை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரி குதிரை என்ன பண்ணுச்சாமா, புல் மேய்ஞ்சிட்டு இருந்ததாம். அந்த சமயத்துல ஒரு ஓநாய் என்ன பண்ணுச்சாம், அந்த பக்கம் வந்துச்சாம். ஓநாய் வரி குதிரைய பார்த்ததே இல்லையா இது வரைக்கும். பார்த்ததும் இது என்னடா வித்தியாசமா இருக்கு, ஆனா ரொம்ப பெருசா இருக்கு, இது குதிரையும் இல்ல கழுதையும் இல்ல, இது ஏதோ ஒண்ணு என்னமோ இருந்துட்டு போட்டோம், ஆனா இன்னைக்கு நமக்கு சாப்பிட்றதுக்கு கொழுத்த தீனி கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு அதோட நண்பனான நரிய கூப்பருக்கு போச்சாமா. நரி அதோட வீட்டுல படுத்து நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்ததாமா. இந்த ஓநாய் வேகமா போய், நண்பா நரி சீக்கிரம் வா, அங்க ஒரு விலங்கு வந்து புல் சாப்பிட்டு இருக்குது, அது போயிருக்குள்ள நம்ம போய் அடிச்சு சாப்பிட்றலாம் வான்னு சொல்லி கூட்டிட்டு வந்ததாமா. நரியும் ஓநாயும் வேக வேகமா இந்த வரி குதிரை போயிருமோன்னு சொல்லிட்டு ஓடி வந்து பார்த்தாங்களாமா. அந்த வரி குதிரை இந்த ஓநாயையும் நரியையும் பார்த்துருச்சாம். அதுக்கு ரொம்ப பயமா இருந்துதாம். ஏன்னா இது ரெண்டும் இதை வேட்டையாடிடும்னு அதுக்கு தெரியும். இருந்தாலும் அதோட பயத்தை வெளியே காமிச்சுக்காம அது பாட்டுக்கு அப்படியே கேஷுவலா புல் சாப்பிட்டுட்டு இருந்ததாமா. இந்த ஓநாய் என்ன பண்ணுச்சான், கிட்ட போறதுக்கு பயம், ஏன்னா அது என்ன விலங்குன்னே தெரியலல்ல. அதனால இந்த நரிய தூண்டி விட்டு, நீ அது கிட்ட போய் லைட்டா பேச்சு கொடு, நான் பின்னாடி வந்து அதை அடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிச்சான். உடனே இந்த நரி மெது மெதுவா வந்து தொண்டையெல்லாம் <clears throat> அப்படி நல்லா கணச்சு சரி பண்ணிட்டு, ஆஹ் உங்க பேர் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்டுச்சான். என்னோட பேரு வரி குதிரை அப்படின்னு சொல்லிச்சான். ஓ, உங்க உடம்புல வரி வரியா இருக்கனால உங்க பேர் வரி குதிரையா, சரி சரி, நீங்க எங்கிருந்து வரீங்க அப்படின்னு கேட்டுச்சான். நானு தேவலோகத்துல இருந்து வரேன், கடவுள் என்ன அனுப்பிச்சு வச்சிருக்காருங்க, இந்த பூலோகத்தை எல்லாம் சுத்தி பாக்கறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லிச்சான். என்ன பூலோகத்துக்கு சுத்தி பார்க்க வந்தீங்களா, எங்க வானத்துல இருந்து வந்திருக்கீங்களா, வானத்துல இருந்து எப்படி வந்தீங்க அப்படின்னு கேட்டுச்சான். உடனே அதுக்கு வரி குதிரை சொல்லிச்சான், இதான் இந்த காலால தான் வந்தேன்னு. என்ன இந்த காலால வந்தீங்களா, எப்படி எப்படி வந்தீங்க அப்படின்னு கேட்டுச்சான். இந்த காலுக்கு அடியில ஒரு மந்திரம் எழுதியிருக்கு, அந்த மந்திரத்தை சொல்லி ரெண்டு தடவை காலை உதைச்சேன்னா பறந்து கீழே வந்துருவேன்னு சொல்லிச்சான். இந்த நரி நம்பவே இல்லையா, யாரை ஏமாத்த பாக்குற அப்படின்னு சொல்லிச்சான். நான் ஏமாத்தெல்லாம் இல்லைங்க, நீங்க வேணா வந்து என்னோட கால் பாதத்துல எழுதியிருக்க மந்திரத்தை வேணா படிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிச்சான்.
உடனே ஓநாய் நரி சொல்லிச்சான், ஏ ஓநாய் நீ போய் பாரு அப்படின்னு சொல்லிச்சான். ஓநாய் ஐயோ எனக்கு படிக்க தெரியாது அப்படின்னு சொல்லிச்சான். நரிக்குமே படிக்க தெரியாதான், இருந்தாலும் எனக்கு படிக்க தெரியாதுன்னு சொல்றதுக்கு ரொம்ப வருத்தமா இருந்ததாம். உடனே தனக்கு படிக்க தெரியற மாதிரி வந்து காலை பார்த்துச்சான். வரி குதிரையும் காலை தூக்கி காட்டுச்சான். கால் பாதத்துல ஒண்ணுமே இல்லையே, என்னமோ எழுதி இருக்குன்னு சொன்ன, ஒண்ணுமே இல்ல அப்படின்னு சொல்லிச்சான். இல்ல நீ உத்து நல்லா பாரு நரி அப்படின்னு சொல்லிச்சான் வரி குதிரை. நரி இன்னும் கிட்ட போய் பக்கத்துல அதோட பாதத்துக்கிட்ட போனோனையும் இந்த வரி குதிரை சுதாரிச்சுட்டு என்ன தெரியுமா செஞ்சது, ஓங்கி அதோட மூஞ்சில ஒரு உத கொடுத்துதான். விழுந்து அடிச்சு எந்திரிச்சு நரி ஓடி போச்சான். நரி ஓடி போறத பார்த்த ஓநாயும் பயந்து ஓடி போச்சான். தனக்கு ஆபத்து வருது அப்படின்னு தெரிஞ்சும் எந்த பதட்டமும் படாம வரி குதிரை புத்திசாலித்தனமா அந்த இடத்துல ஆபத்துல இருந்து வெளியே வந்தது. இந்த கதை உங்களுக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, எந்த சூழ்நிலையிலும் நம்ம பதட்டப்படக்கூடாது, நம்ம சிந்திச்சு முடிவெடுக்கணும் அப்படிங்கறத இந்த கதை சொல்லுது. இந்த கதை எனக்கு எப்படி தெரியும்? புத்தகம் வாசிச்சுதான் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னைக்கு உலக புத்தக தினம். குட்டீஸ் நீங்களும் நிறைய புத்தகம் வாசிங்க. இந்த மாதிரி நிறைய கதைகள் உங்களுக்கும் தெரிய வரும். அன்பும் நன்றியும்.